பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி அறுநூற்றி பதிமூன்றாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாய் எட்டாவது மாதம் முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை உபவாச நாளென்று நம்மை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். தேவன் நல்லவராய் இருக்கிறார். இந்த நாளிலும் உங்களுடைய சபைகளிலே நடைபெறுகின்ற உபவாச ஜெபத்துக்கு சென்று சபை மக்களோடு சேர்ந்து ஜெபியுங்கள். தேவன் நிச்சயமாய் ஜெபத்தை கேட்டு பதில் தருவாராக. இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த தோட்டத்துக்காக ஜெபிக்க வேண்டும். இந்த தோட்டத்தில் உள்ள விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டு சரியான வளர்ச்சி இல்லாமல் கஷ்டப்படுகிறது. எனவே இந்த விவசாயம் நல்லா இருப்பதற்காக நீங்க உங்க ஜெபத்துல ஜெபம் பண்ணி கொள்ளுங்க. இந்த விவசாயத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக. கடந்த சில மாதங்களுக்கு முன்பதாக ஒரு தோட்டத்துக்காக ஜெபித்தோம். அதற்கு அப்புறம் அவங்க சொன்ன சாட்சி என்னன்னா, அவங்க அறுவடை செய்ய முடியாத அளவுக்கு கர்த்தர் அந்த தோட்டத்தை ஆசீர்வதித்தார். எங்க நினைப்பதுக்கு மிஞ்சி நாங்கள் ஏதோ ஆயிரமோ சொல்லி கவலைப்பட்டோம், ஆனா ஆண்டவர் அதுக்கு மிஞ்சி ஆசீர்வதித்தான்னு சொல்லி சந்தோஷத்தோடு சொன்னாங்க. எனவே அப்படிப்பட்ட செய்தியை இந்த தோட்டத்துல நம்ம கேட்க கேள்விப்படணும். எனவே இதுக்காக ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் எபேசியருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனம் இருபத்தி ஓராம் வசனம். நாம் வேண்டிக் கொள்கிறதுக்கும் நினைக்கிறதுக்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராகிய அவருக்கு சபையிலே கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் தலைமுறை தலைமுறைக்கும் சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமேன். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இங்கே வாசிக்கிறோம், நாம் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் கிரியை செய்ய வல்லமை உள்ள அப்படி சொல்லி வாசிக்கிறோம். எனவே நம்முடைய வாழ்க்கையில நம்ம நினைப்பதை விட அவர் அதிகமாய் கிரியை செய்வார். நாம் வேண்டுவதை விட அதிகமாய் கிரியை செய்வார். உங்க வாழ்க்கையில கூட நான் எவ்வளவு நாள் போராடி ஜெபிப்பது, என் நினைவுக்கு அப்பாற்பட்ட அற்புதம் நடக்கவே இல்லையே எங்க குடும்பத்துல சொல்லி சோர்ந்து போகாதீங்க. இந்த நாள்ல ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற ஒரு தீர்க்கமான வார்த்தை என்ன தெரியுமா? உன் நினைப்பதை விட வேண்டுவதை விட நான் உனக்கு அற்புதம் செய்ய முடியும் அப்படிங்கிறார். அது மாத்திரமல்ல, வேதத்துல வாசிக்கிறோம், யோனாவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்துல வாசிக்கும் போது, கப்பல் உடையும் என்று நினைக்கத்தக்கதாக பெரிய கொ-, கொந்தளிப்பு உண்டாயிற்று. ஐந்தாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அவனவன் தன் தன் தேவனை நோக்கி வேண்டுதல் செய்து. ஆறாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, எழுந்திருந்து உன் தேவனை நோக்கி வேண்டிக்கொள். பாருங்க, யோனாவை ஆண்டவர் போக சொல்றார்.
நினிவேக்கு
ஆனா அவன் ரூட்டு மாறி போகிறான்.
தர்ஷீசுக்கு.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் கப்பல்ல அவன் அயர்ந்த நித்திரையா இருக்கிறான். எல்லாரும் கப்பல்ல பயங்கரமான சேதம் உண்டாகுது, சரக்கெல்லாம் தூக்கிட்டு வெளியே போடுறாங்க. ஆனா யோனாவோ ஆண்டவருடைய சித்தத்துக்கு மாற செயல்பட்டதுனால யோனா நிமித்தமா அங்க ஒரு கொந்தளிப்பு உண்டாகிறது, சேதம் உண்டாகிறது. இப்போ சீட்டு போட்டு பார்த்தா யோனா பேருக்கு விழுகிறது. அப்பொழுதுதான் கப்பல்காரர்கள் பயந்து நீ எழுந்து உன் தேவனை நோக்கி வேண்டிக்கொள் அப்படிங்கிறாங்க. உடனே இவன் சொல்றான், என்னை தூக்கி சமுத்திரத்துல போட்டுருங்க. அவன் என்ன யோசிச்சிருக்கணும், எப்படி எப்படியோ போகட்டும் சொல்லிதான் யோசிச்சிருக்கணும். ஆனா அவனுடைய வாழ்க்கையில அவனுடைய நினைவை மிஞ்சி, கப்பற்காரருடைய நினைவை மிஞ்சி, ஆண்டவர் அவங்களுடைய வேண்டுவதற்கு மிஞ்சி அதிகமான ஒரு பெரிய காரியத்தை செய்து கப்பல்கிட்ட பயணம் செஞ்சவங்களும் சேஃப்டியா அக்கறைக்கு போனாங்க. யோனாவும் தேவ சித்தத்தை செய்ய அவன் நினிவேக்கு போகிறான். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்ம வாழ்க்கையில கூட உங்க மூலமா ஆண்டவர் ஒரு பெரிய காரியத்தை செய்ய போகிறார். உங்க நினைப்பதை விட ஆண்டவர் ஒரு பெரிய காரியத்தை செய்ய போகிறார். ஊழியர்கள் பார்த்து கொண்டிருப்பீங்கன்னா உங்க ஊழியத்துல இன்றைய நாட்டிலிருந்து கர்த்தர் அதை செய்ய போகிறார். உங்க குடும்பத்துல அப்படிப்பட்ட அற்புதங்கள் நடக்க போகிறது. கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனை, இந்த வேலைக்காக ஜெபிக்கிறேன். எங்க நினைவை விட ஆண்டவரை ஸ்தோத்திரம், நாங்கள் வேண்டிக் கொள்வதை விட அதிகமாய் உம்மால் அற்புதங்கள் செய்ய முடியும். நீர் சர்வ வல்லமுள்ள தேவன் ஆண்டவரே. ஆண்டவரே, சபையில தலைமுறை தலைமுறையாக மகிமை உண்டாக்கத்தக்கதாக நீ பெரிய காரியங்களை செய்கிறவர். பிறந்த நாள் திருமண நாள் நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்கள் செய்வீராக. கர்ப்பகால ஸ்திரீகளுக்கு ஜெபிக்கிறேன். குழந்தைக்கு வேண்டிய வளர்ச்சி ஏற்ற வெள்ள சுகப்பிரசவத்தை கட்டளையிடுவீராக. விசேஷமாய் பிரயாணம் பண்ணுகிறவர்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க. இந்த தோட்டத்தை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். நாங்க எல்லாரும் சேர்ந்து ஜெபிக்கிறோம். இந்த தோட்டத்துல அநேக அறுவடைகள் உண்டாகட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஆண்டவருக்கு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மூலமாய் சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.